சபரிமலைக்கு பெருவழி பாதையில் வரும் ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் தவறாமல் நீராடும் இடம்தான் அழுதா நதியாகும். Ayyappan அரக்கியான மகிஷியுடன் போராடும் பொழுது போரின் இறுதி கட்டத்தில் ஒரு குன்றின் மீது ஏறி நின்றாள் மகிஷி. அப்பொழுது Ayyappan எய்த அம்பு மகிஷி மீது பட்டது. அப்போதுதான் தன்னுடைய தவறை உணர்ந்தாள். தன்னை மன்னித்து விடும்படி ஐயப்பனிடம் வேண்டி மனம் விட்டு அழுதாள். அவ்வாறு மகிஷி அழுத கண்ணீர்தான் வழிந்தோடி பெருகி அழுதா நதியாக இன்றும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு பின்னர் மகிஷியை சம்ஹாரம் செய்து விடுகிறார் Ayyappan. இருப்பினும் மகிஷியின் பூத உடல் வளர்ந்து கொண்டே போனது. இதனால் swami ayyappan அவள் உடலின் மீது கல்லை போட்டு அதன் வளர்ச்சியை தடுத்து நிறுத்தினார். இன்றும் அழுதா நதியில் மூழ்கி நீராடும் கன்னிசாமிகள் அனைவரும் அங்கிருந்து ஒரு கல்லை எடுத்து வருவார்கள். அந்த கல்லை எடுத்து வரும் ஐயப்ப பக்தர்கள் அங்கிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் கல்லிடும் குன்று என்னும் இடத்தில் இருக்கும் குன்றின் மீது கல்லை எறிந்துவிட்டு செல்லும் வழக்கத்தை கடைபிடிக்கிறார்கள். bhakthi alai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.